தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
பாகிஸ்தானில் செயல்படும் LashkareTaiba பயங்கரவாத அமைப்பின் முக்கிய தலைவர்களில் ஒருவனான AmirHamza உடலில் காயங்களுடன் லாகூரில் உள்ள மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். பாகிஸ்தான் ராணுவ உளவு அமைப்பான ஐஎஸ்ஐ பாதுகாப்புடன் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. சம்பவம் எப்படி நடந்தது, காயத்தின் தீவிரம் பற்றி எந்த தகவலையும் பயங்கரவாதிகள் வெளியிடவில்லை. AmirHamza உடலில் குண்டு காயங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. அதே சமயம் லாகூர் வீட்டில் ஏற்பட்ட விபத்தில் ஹம்சா காயமடைந்ததாக நம்பத்தகுந்த வட்டாரங்கள் கூறுகின்றன. LashkareTaiba இயக்கத்தை நிறுவிய 17 பேரில் அமீர் ஹம்சாவும் ஒருவன். அதன் தலைவர் ஹபீஸ் முகமது சயீத், துணைத் தலைவர் அப்துல் ரஹ்மான் மக்கி ஆகியோருடன் நெருங்கிய தொடர்பில் இருப்பவன். பல்வேறு பயங்கரவாத தாக்குதல் சம்பவங்களில் மூளையாக செயல்பட்டவன். லஷ்கர் இயக்கத்தின் நிதி வசூல், இதழ்கள் வெளியீடு, பிரச்சாரங்களை வடிவமைக்கும் பொறுப்புகளை ஹம்சா கவனிக்கிறார். LashkareTaiba இயக்கத்தை தடை செய்துள்ள அமெரிக்கா அமீர் ஹம்சாவை தேடப்படும் பயங்கரவாதி என்ற பட்டியலில் வைத்துள்ளது.